மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் சித்திரை 1, 2 அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காலம், ஒவ்வொரு கட்டம், ஒவ்வொரு நேரம் நம் வாழ்வை புரட்டி போடுகின்றது. ஒவ்வொரு காலமும் நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து விடாதா, இழந்ததை திரும்ப பெற்றுவிட மாட்டோமா, நிம்மதியான ஒரு வாழ்வு அமையாதா என்று ஏங்குகின்றோம். அந்த ஏக்கம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. இறைவன் சார்ந்த ஜோதிடம், அதிலும் சோழிய பிரசன்னம், வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா என்ற குழப்ப நிலை இல்லாமல் நிலையான ஒரு ஜோதிடம் எதுன்னா அது சோழி பிரசன்னம். பிரசன்னம் தான், பிரசன்ன ஜோதிடம் தான் என்று சொல்வேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த பிரசன்ன ஜோதிடம் இந்த தமிழ் வருடம் 14/4/2025 திங்கட்கிழமை தமிழ் வருடமாகிய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இனிய புத்தாண்டு. அந்த புத்தாண்டு எப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன், சூரிய நாராயணன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கின்ற அந்த காலத்தை தான் தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியனின் ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரியன் பிரவேசிக்கின்ற காலம்தான் இனிய தமிழ் புத்தாண்டாக இந்த மாதத்தை, இந்த ஆண்டை நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3 அஸ்தம் சித்திரை 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கிறோம். அதே நேரத்தில் கிரகனுடைய நிலையையும் நம்ம பார்க்கணும். கிரக நிலையை பார்த்தா ரிஷபத்துல வந்து குரு இருக்கிறாரு, மிதுனத்துல செவ்வாயும் கன்னியில கேதுவும் இருக்கின்றார்கள். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார், சூரியன் புதன் நீச்சம் பெற்றிருக்கின்றார். ஒரு சூழ்நிலையில தான் இந்த இனிய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது.
கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கிரகங்களுடைய இருப்பை வைத்தே நாம் ஜோதிட சோழி பிரசனம் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டாவது ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. சந்திரன் ராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் நேரத்துல புதிய ஆண்டு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சந்திரன் ராசிக்கு தனஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் நேரத்திலே புதிய ஆண்டு பிறப்பது கன்னிராசிக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு நல்ல ஒரு நிகழ்வை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைகின்ற ஒரு நாளாகத்தான் இதை கருதுகின்றேன். தொட்டதெல்லாம் துலங்கும். இனி வாழ்க்கையில துன்பமும் துயரமும் தொடர்ந்து அடிமேல் அடியாக சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நம் வாழ்வில ஒரு நிம்மதி கிடைக்காதா, துன்பம் தொலையாதா என்று கலங்கி உங்க வாழ்க்கையில கன்னிராசிக்கு தொட்டதும் துலங்குகின்ற ஒரு அருமையான நேரம் இந்த காலகட்டம். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும். நீண்ட நாள் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறப் போகும் ஆண்டாக இது அமைய போகின்றது. அதே நேரத்தில் தன்னம்பிக்கை பிறக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கை ஒண்ணுதாங்க. எதை இழந்தாலும், மண்ணையோ பெண்ணையோ பொண்ணையோ இழந்தாலும் இழந்ததை திரும்ப தரக்கூடிய பெறக்கூடிய ஒன்று எதுனா தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கைக்கு உரிய ஒரு நிலை இந்த ஆண்டு தரப்போகின்றது. அது மட்டும் கிடையாது, புதிய திட்டங்கள் நிறைவேறும். நீங்கள் திட்டிய திட்டங்கள் திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், எதிர்கால நலனா இருக்கலாம். அந்த நலன் உங்களை மட்டுமல்ல உங்கள் பிள்ளைகளை சார்ந்து இருக்கலாம். அந்த எதிர்கால திட்டங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய, தடையில்லாமல் பிரச்சனை இல்லாமல் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைகின்ற ஆண்டாக கன்னிராசிக்கு அமைகின்றது. இந்த ஆண்டில் நடக்க உள்ள ராகு கேது பயிற்சி சிறப்பானங்களை தர உள்ளது. ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 26 முதல் கேது ராசியை விட்டு விலகுவதால முன்கோபம் விலகும். முன்கோபம், எதிர்க்கெல்லாம் ஒரு தடுமாற்றம், ஒரு எரிச்சல் கோபம், அது எதுல கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்ய பாதிப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஒரு இயலாமை வருது ஒரு மனிதனுக்கு, ஒரு இயலாமை, ஐயோ நமக்கு இது நடக்கலையே, இந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத போதுதான் ஒரு மனிதனுக்கு முன்கோபமும் எரிச்சல்களும் ஒரு இயலாமையும் வருகிறது. அந்த நிலை மாறும். அதே நேரத்தில் ஏப்ரல் 26 முதல் கேது ராசி விட்டு விலகுவதனால இந்த நிலை ஏற்படுகின்றது. பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள், மனஸ்தாபங்கள் விலகும், எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தடைபட்டு போன அந்த திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை கேது அமைத்து தருவார். ராகு 7இலிருந்து விலகி 6ஆம் இடத்துக்கு வருவதனால பண வரவு. இந்த ஒண்ணு தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது இருக்கக்கூடாது. எது கஷ்டமும் துன்பமும் துயரமும், பொருளாதாரம் நாடி பிறரிடம் சென்று கையேந்துகின்ற நிலை, இந்த நிலையை ராகு இந்த ஆண்டு உங்களுக்கு மாற்றுகின்றார். ராகு 7இலிருந்து விலகி 6ஆம் இடத்துக்கு வருவதனால பண வரவு தன வரவு ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு திசையிலிருந்து வருவதற்கான நல்ல வாய்ப்புகளை ராகு அமைத்து தருவார். கடன் பிரச்சனைகள், நீண்ட நாள் வருத்திய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி தருகக்கூடிய ஒரு ஆண்டாக ராகு அமைத்து தருவார். உறவினர்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்புகள் தீரும். உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த நீண்ட நாள் இழுத்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொடுக்கல் வாங்கல், இதுவரை கொடுக்கல் வாங்கல தொழில வாழ்க்கையில இருந்து வந்த நிம்மதி ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ங்கிறதுனா நீங்க புரிஞ்சுக்கணும். பொருளாதாரம் மட்டும் கிடையாதுங்க, பெண் கொடுத்து பெண் எடுப்பார்கள். அந்தவர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்புகள் மாறி அந்த கொடுக்கல் வாங்கலும் ஒரு நிம்மதியை தரும், பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை அமைத்து தரும். குரு 10க்கு வருவதனால புதியவர்கள் நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்க வேண்டாம். அந்த குரு 10க்கு வருவது அவ்வளவு கொஞ்சம் கவனமா இரு, எச்சரிக்கையா இரு, நிதானமா இரு, யாரையும் எளிதில் நம்பி விடாதே. இதைத்தான் குரு 10க்கு வருவதை நமக்கு உணர்த்துகின்றார். அது மட்டுமா, அதே நேரத்துல யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள் என்பதைத்தான் குரு உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகின்றார். இந்த 10க்கு வருவது சனி 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு கண்டக சனியாக மாறுவதால் சனியால் நன்மைகளை பெற முடியாவிட்டாலும் கூட மே மாதம் வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி சனி பகவானுடைய முழுமையான நன்மைகளை பெற முடியாவிட்டாலும் கூட, அவர் நன்மைகளை தராவிட்டாலும் கூட, கெடுபலன்களை தராவிட்டாலும் கூட பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை நமக்கு தருவார். அந்த வகையில் பார்க்கும்போது மே மாதம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியில ராகு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பின்னோக்கி வந்து சனி வழங்கிய நற்பலன்களை எல்லாம் பன்மடங்கு உங்களுக்கு உயர்த்துவார். சனி தரக்கூடிய நற்பலன்களை எல்லாம் இந்த ராகு பகவான் பன்மடங்கு உயர்த்தி அதிக நற்பலன்களை பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதுதான் காரணம். இந்த 6ஆம் இடத்துக்கு ராகு வருவதனால, அதுவும் எதுவும் இப்படி வர்றாரு, பின்னோக்கி வருவதால் சனி வழங்கிய நற்பலன்களை பன்மடங்காக ராசிக்கு வழங்கி உயர்த்தி தருவார், நிம்மதியை தருவார், சந்தோஷத்தை தருவார். புதிய தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறும். இதுவரை தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி பிரச்சனை நீங்கி நிம்மதியாக நடக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். 7ஆம் இடத்தில் சனி இருப்பதால் தேவையில்லாத கவலைகள் பிரச்சனைகள் வந்தாலும் கூட ராகுவினால் அந்த பிரச்சனைகளும் கவலைகளும் மாறுகின்ற சூழ்நிலை அமையும். யாரிடமும் அளவோடு நடந்து கொள்ளுங்கள், அளவோடு பேசுங்கள், தேவையற்ற வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாக்கு, அந்த வாக்குஸ்தானத்துல கேது இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. யாரிடமும் அளவு, அதாவது ஒரு நிதானமா நடந்துங்க. அவர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து உங்கள் நம்பிக்கையை இழந்து விடக்கூடிய சூழ்நிலையை அமைத்து விடாதீர்கள். குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து நன்மைகளை வழங்கப் போகின்றார். அந்த நன்மைகளை பெற வேண்டுமானால் பேசுகின்ற வார்த்தையில கவனமும் நிதானமும் தேவை. பிறகு 10ஆம் இடத்துக்கு வருவதால் பெரிய நன்மைகள் இல்லாவிட்டாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் வர, அதாவது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு இருந்து நன்மைகளை வழங்கினாலும் கூட பிறகு 10ஆம் இடத்துக்கு வருவதால பெரிய நன்மைகள் இல்லாவிட்டாலும் கூட தீமைகள் எதுவும் வராமல் அவரே தடுத்து விடுவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு பின்னோக்கி செல்கின்றார் கேது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குருவை பொறுத்த வரைக்கும் குரு ராசியை பார்ப்பது மேலும் பல நன்மைகளை நமக்கு அள்ளி தரக்கூடியது. சொந்த வீடு அமையும், சொந்த நிலம் அமையும். அந்த சொந்த வீட்டு சொந்த நிலத்துல அமைந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான காரணத்தை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயம், பாக்கியஸ்தானத்துல குரு ஜென்ம ராசியை பார்ப்பது யோக பலன்களை அளிக்கக்கூடிய கிரக நிலை. இதுதான் இந்த காலகட்டத்தில் இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான பலன் இறுதியில் சொன்னது இதுதான். 1000 கிரகங்கள் நமக்கு கைவிட்டாலும் கூட, நம்முடைய வினைக்கேற்ற விளைவுக்கேற்ற நடந்தாலும் கூட இந்த குரு பகவான், குருவை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் குரு ஜென்ம ராசியை பார்ப்பது யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலையாகும். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபல்களை எல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக குரு இருப்பதனால கொஞ்சம் நிதானமும் பொறுமையாகவும் இருந்துவிட்டாலே ஒரு அற்புதம். அதே நேரம் ஒரு அருமையான பரிகாரம் என்று சொல்வதை செய்து பாருங்கள். நிம்மதியை தரக்கூடியது, இழந்ததை பெறக்கூடியது, பிரித்தவர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு. மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வரக்கூடிய இந்த சூரியன் அதாவது 14/4/2025 தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில குளித்து முழுகி வீட்டை தூய்மைப்படுத்தி இது இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரங்க. என்னுடைய அனுபவத்துல இந்த பரிகாரத்தை எத்தனையோ பேருக்கு சொல்லி அவங்க வாழ்க்கையில நிம்மதியான தருணத்தை சந்தித்திருக்கிறார்கள். பயம் கலந்த வாழ்விலிருந்து விடுபட்டிருக்கின்றார்கள். கண்ணீரும் கம்பளையுமாக நகர்த்திய வாழ்வு நிம்மதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஒரு அருமையான ஒரு பரிகாரம் தான் கதிரவனை நோக்கி, ஆதவனை நோக்கி, அந்த கர்மகாரனை நோக்கி செய்ய வேண்டிய என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பன்று மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து சாப்பிட வேண்டும். சாப்பிடுவதோடு இறைவனுக்கு அதை படைக்க வேண்டும். அவ்வாறு செய்வீர்களானால் ஒரு நிம்மதியான ஆண்டாக, பயமற்ற ஆண்டாக அமைத்து தருவதில் சூரியன் பக்கபலமாக இருப்பார். இந்த ஆண்டு என்னை பொறுத்த வரைக்கும் நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் உங்களுக்கு அமைகின்றது.